ஜைனர்களுக்கும் ஜெய ஜெயினேந்திர முஸ்லீம் சகோதரர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வ அலைக்கும் அஸ்ஸலாம்.
டாக்டர் ஜாகிருக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் கேட்ட 20 கேள்விகளுக்குமே என்னிடத்தில் பதில் உண்டு. ஆனால் அதற்கு இது நேரமில்லை என்று எனக்கு தெரியும். நீங்கள் எப்போது அழைத்தாலும் சரி, நான் வந்து உங்களுடைய அந்த 20 கேள்விகளுக்கும் ஆணித்தரமான பதிலை தர காத்திருக்கிறேன். இப்போது அதாவது எல்லா மதங்களும் கடவுளுடையதுதான். கடவுளே சர்வ வல்லமை படைத்தவர். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்தாக வேண்டும். கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்? கடவுள் மனிதனுக்கு விதித்த சட்டங்கள் தான் என்னென்ன இருக்கின்றன? ஒரே ஒரு நேரடியான பேச்சு. எப்போது பகவான் நமக்கு உயிர் தந்தாரோ அப்போதே நமக்கென சில விதிமுறைகளையும் தந்துவிட்டார்.
இதோ பாருங்கள், இதோ பாருங்கள், கேள்வியை கேளுங்கள், கேள்வியை கேளுங்கள்.
ஒரு நிமிடம், நான் சொற்பொழிவாற்ற வரவில்லை. இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன் என்றால்,
கடைசி கேள்வியாளருக்கு நான் விதித்த அதே சட்டம் தான் உங்களுக்கும். நாலைந்து வரிகளில் கேள்வியை கேளுங்கள். தயவு செய்து சுருக்கமாக கேள்வியை கேளுங்கள்.
நான் ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்க விரும்புகிறேன். பகவான் நமக்கு எல்லாமே தந்திருக்கிறார். அவர் சில சட்ட விதிமுறைகளையும் ஆக்கியிருக்கிறார். பாருங்கள், காற்று எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஏராளமான காற்றை தாராளமாக தந்திருக்கிறார். அடுத்ததாக தண்ணீர். எங்கு சென்றாலும் தண்ணீர் தாராளமாக கிடைக்கிறது. அடுத்ததாக உணவு. நான் இப்போது அந்த கேள்விக்குத்தான் வருகிறேன். உணவு, பகவான் உணவு நமக்கு தந்திருக்கிறார். அதாவது நமது காஷ்மீரை பாருங்கள். காஷ்மீரில் நமக்கு என்னவெல்லாமோ இருக்கிறது. காஷ்மீரில் நமக்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் தான் காஷ்மீரில் உண்டு. அங்கு என்னதான் கிடைக்கவில்லை சொல்லுங்கள்? ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். ஜெய்ப்பூருக்கு போங்கள். அங்கு சரியான வெப்ப காலங்களில் தர்பூஷா, கிர்பூஷா என்று என்னவெல்லாமோ கிடைக்கிறதே. அது எல்லாமே நமக்காக படைக்கப்பட்டதுதான். இருங்கள் இருங்கள், நான் கேள்வியை கேட்கிறேன். இங்கு நமக்காக அல்வாவெல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். எல்லாமே சர்வ சாதாரணமாய் கிடைக்கிறது. அவர் ஏராளமாக நமக்கு தந்திருக்கிறார். ஏராளமாக மட்டுமல்ல, மிகவும் மலிவாக தருகிறார். அவர் எதை தந்திருக்கிறாரோ அது மிகவும் மலிவாகவும் தாராளமாகவும் கிடைக்கிறது. அவர் எதை எதை தடுத்திருக்கிறாரோ அதெல்லாம் விலை உயர்வாக ஆக்கியிருக்கிறார். ஆகவே நாம் கடவுளின் கட்டளைப்படிதான் நடக்கிறோமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
பிரதர், நமது தலைப்புக்கும் உங்கள் கேள்விக்கும் உள்ள
மிகவும் அருமையான கேள்வி.
அவர் விளங்கிக் கொண்டார்.
சம்பந்தம் என்ன?
எனக்கு கேள்வி புரிந்துவிட்டது. நல்ல கேள்வி, பெரிய கேள்வி. <laughs> நான் களத்தில் நிற்கிறேன், எனக்கு எல்லா கேள்விகளும் புரியும். உங்கள் கேள்விகளின் முதல் பாகத்திற்கு பதில் எல்லா 20 கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும் என்றீர்கள். இந்த துறையில் என்னிடம் பல மாணவர்கள் உள்ளார்கள். நீங்கள் IRF வந்தால் அதில் ஒருவரோடு நீங்கள் உரையாடலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். எந்த தேதி? அடுத்த ஞாயிறு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. என்னோடு அல்ல, என் மாணவரோடு. அடுத்த ஞாயிறு.
நான் யாரோடு வேண்டுமானாலும் விளக்குகிறேன், தாராளமாக.
எப்பொழுது? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
சரி,
சரி, வாருங்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை உங்களை வரவேற்கிறேன். உங்கள் பெயர் என்ன சகோதரரே? உங்கள் பெயர்?
நான் விவரங்கள் கொடுத்திருக்கிறேன்.
மிஸ்டர் படே.
திரு படே அவர்கள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 10:30 மணிக்கு IRF வருவார். சரியா?
சரி சரி, தாராளமாக வருகிறேன்.
இதே விதிமுறைகள் தான் எனது மாணவர் வாதம் செய்வார். யாராவது ஒரு மாணவர். இதே தலைப்பு.
அவரது கேள்வி, கடவுள் காற்று, தண்ணீர் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார், அனைத்தும் எளிதாக கிடைக்கிறது, பிறகு ஏன் விலை உயர்ந்த எளிதாக கிடைக்காத பொருட்களை தேடி போக வேண்டும் என்றார். இந்த கேள்வியை நீங்கள் திரு ஜவேரிடம் கேட்க வேண்டும். அவர்தான் ஆர்டிக் பகுதிக்கு சைவ உணவை அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். தாவரங்களை பாலைவனத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றும் சொன்னார். அவரிடம் கேளுங்கள், நான் சொல்லவில்லை. நான் சொல்வதெல்லாம் தாவரங்கள் கிடைத்தால் தாவரங்களை உண்ணுங்கள், அனுமதிக்கப்பட்ட விலங்குகள் கிடைத்தால் அதை உண்ணுங்கள், அவ்வளவுதான். இந்த கேள்வியை அவரிடம் கேட்க வேண்டும், என்னிடம் அல்ல. முதலாவதாக, அனுமதிக்கப்பட்ட எளிதாக கிடைக்கும் உணவை நீங்கள் உண்ண வேண்டும். விலை உயர்ந்த உணவை நாம் உண்ணக்கூடாது என்று சொன்னீர்கள். இது எப்படி இருக்கிறது தெரியுமா? நான் ஒரு பணக்காரரை பார்த்து நீங்கள் ஏன் நரிமன் பாயிண்டில் வசிக்கிறீர்கள் என்று கேட்பது போல் இருக்கிறது. ஒரு சதுர அடிக்கு நரிமன் பாயிண்டில் 25,000 ரூபாய் ஆகிறது. மீரா ரோட்டிற்கு வாருங்கள், ஒரு சதுர அடி 1000 ரூபாய் தான். ஒரு பணக்காரரிடம் விலை உயர்ந்த இடத்தை வாங்க பணம் இருக்கும் பொழுது விலை உயர்ந்த உணவை உண்ண ஏன் தடை விதிக்கிறீர்கள்? மேலும் புலால் உணவானது புரத சக்தியிலும் அநேக சக்திகளிலும் உயர்வானது, அதன் தரமும் உயர்ந்தது. பணக்காரரால் முடியும் என்றால் ஏன் தடுக்கிறீர்கள்? உங்களால் முடியவில்லை என்றால் தாவரங்களை உண்ணுங்கள், நான் தடுக்கவில்லை. இதுவே எனது பதில்.